என் தங்கப்பிள்ளையே, மூன்றில் ஒன்றை தொட்டு இப்பொழுது மனதைரியத்தோடு உன்னுடைய வாழ்க்கையே இப்படி இருக்கிறது என்ற செய்தியை கேட்பதற்கு வந்திருக்கின்றாய். அதுவும் உன் வராகி அம்மா என் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலில் என் பிள்ளை என் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் நீ நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கின்ற சில பாடங்களினால் என் பிள்ளை வாழ்க்கையில் பல கஷ்டங்களை மட்டுமல்ல பல சோதனைகளையும் சந்தித்து இந்த வாழ்க்கையை வெறுத்து ஒரு மூலையில் நின்று கொண்டிருக்கின்றாய். எல்லோரும் சந்தோஷமாக நிற்கின்ற இடத்தில் கூட என் பிள்ளை நீ முகம் கோணிதான் நிற்கின்றாய். மற்றவர்கள் போல வாய்விட்டு உன்னால் சிரிக்க முடியவில்லை. ஏனென்றால் மனதிற்குள் ஒரு இறுக்கம், ஏதோ ஒரு அழுத்தம் உன்னை போட்டு அங்கே அழுத்தி கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையோ மற்றவர்களைப் போல சிரிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய். சிரிக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுதே அல்லது சிரித்து கொண்டிருக்கும் பொழுதோ சில விஷயங்கள் உன்னுடைய ஞாபகத்திற்கு வந்து உன்னுடைய சிரிப்பை அப்படியே நிறுத்தி விட்டு விடுகின்றது. என் தங்கமே, அம்மா உனக்கு சொல்ல வந்த மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நீ எப்பொழுதுமே நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி அதிகமாக யோசிக்கின்றாய். ஒரு விஷயம் நடந்து முடிந்த பிறகும் கூட அது ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது, நம்மை ஏன் இப்படி செய்தார்கள் என்று மேலும் மேலும் அதை பற்றியே நீ சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இப்படி நீ சிந்திக்கும் பொழுது உன்னுடைய மனதில் எட்டி பார்க்கின்ற சில விஷயங்கள் என்ன தெரியுமா? நாம் ஏன் வாழ வேண்டும்? நம்மை மட்டும் ஏன் இப்படியெல்லாம் ஒதுக்கினார்கள்? நமக்கென்று மனது என்ற ஒன்று இல்லை என்று நினைத்து விட்டார்களா? அல்லது நம்மை ஒரு மனிதராகவே மதிக்கவில்லையா என்று என் பிள்ளை நீ நினைக்க தொடங்குகின்றாய். என் தங்கமே, ஒரு விஷயத்தை சிந்தித்தால் அது உன்னை எங்கே கொண்டு போய் விடுகிறது என்று பார்த்தாயா? நீயே அதற்கான எதிர்காலத்தையும் கடந்த காலத்தையும் நினைத்து நினைத்து உனக்குள்ளேயே ஒரு கற்பனை கதையை உருவாக்கி விடுகின்றாய். இது இப்படித்தான் நடக்கும் என்று நீயே உனக்குள் ஒரு கற்பனை கோட்டையை கட்டிவிட்டு விடுகின்றாய். என் தங்கமே, இதுதான் முக்கியமாக உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம். ஒருவர் சாதாரணமாக போகின்ற போக்கில் ஒரு விஷயத்தையோ ஒரு வார்த்தையையோ உன்னிடத்தில் சொல்லிவிட்டு சென்றால் நீயோ அதை மேலும் மேலும் பெரிதாக சிந்தித்து இதனால் சொல்லியிருப்பார்களோ, அதனால் சொல்லியிருப்பார்களோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ என்று நினைத்து நினைத்து உன்னுடைய மனதிற்கு ஓய்வு கொடுக்காமல் உன்னுடைய மனதை மேலும் மேலும் காயப்படுத்தி கொண்டே இருக்கின்றாய்.
என் தங்கமே, இப்படியெல்லாம் நீ சிந்திக்க சிந்திக்க இதனால் ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் யாருக்கு பாதிப்பை கொடுக்கும் என்று நினைக்கின்றாய்? என் தங்கமே, அது உனக்குத்தான் பாதிப்பை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதை ஏன் நீ உணர மறந்து நிற்கின்றாய்? என் தங்கமே, இனிமேலாவது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். நடந்து முடிந்தது உனக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. நடந்து கொண்டிருப்பது உன்னை சரியான பாதையில் நடத்தி செல்கின்றது. நடக்கவிருப்பது எதுவாக இருந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற துணிச்சல் உனக்குள் இருக்கின்றது. இந்த மூன்றும் தான் நீ ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டுமே தவிர, நடந்து முடிந்ததை நினைத்து நினைத்து வருங்காலத்தில் வருகின்ற நல்ல விஷயத்தை உன் கண்களுக்கு தெரிந்தும் கூட அதை நீ காணாமல் சென்று விடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். வாழ்க்கை உனக்கு நல்லதைத்தான் தந்திருக்கின்றது. அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படி அதனை உபயோகிக்க வேண்டும் என்று தெரியாமல் தான் என் பிள்ளை நீ தவித்து நிற்கின்றாய். என் தங்கமே, இனிமேலாவது ஒரு விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள். இது நாள் வரையிலும் நீ பட்டதும் நீ கெட்டதும் இருக்கட்டும். இனிமேல் நீ கெட்டதாக எதுவுமே இருக்கக்கூடாது. உனக்கு கெடுதல்கள் செய்ய நினைத்தவர்கள் எல்லோரையும் கண்டுபிடித்து விட்டாய். அவர்களை வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கியும் வைத்து விட்டாய். இனிமேல் உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்துவதற்கென்று எதுவும் இல்லை. யாரும் உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் வேதனைப்படுத்தவும் முடியாது. என் தங்கமே, நீ என்ன வேண்டுமானாலும் செய்து பார், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று நீ தைரியமாக ஒரு முறை நின்று பார். உன்னிடம் பேசுவதற்கே யோசிப்பார்கள். இவரை காயப்படுத்த முடியாது, அப்படி நாம் காயப்படுத்தினால் நிச்சயமாக இவர்கள் நம்மை கோமாளியாக மாற்றிவிடுவார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடும். என் தங்கமே, இது போன்று ஒவ்வொருவருடைய எண்ணங்களும் மாறும் பொழுது அவர்களினுடைய வாழ்க்கை மாறும். ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் மாறும் பொழுது தேவையில்லாத வேலைகளை செய்யக்கூடியவர்களின் அத்தனை முயற்சிகளும் தோல்வி பெறும். என் தங்கமே, சிலர் முன்கூட்டியே யோசித்து வைத்து விடுவார்கள். இந்த இடத்தில் இப்படி ஒரு சம்பவம் இன்று நடக்கும், அங்கே நாம் இப்படித்தான் பேச வேண்டும், இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்று. ஆனால் அப்படி அந்த விஷயம் அந்த இடத்தில் நடக்கவில்லை என்றால் அவர்களின் மனநிலை அன்று என்ன பாடுபடும் தெரியுமா? என் தங்கமே, இத்தனை நாட்களும் எல்லோரையும் சுற்றி நீ வாழ்ந்திருக்கின்றாய். யார் எந்த நேரத்தில் எப்படி பேசுவார்கள், யார் எந்த நேரத்தில் என்ன விஷயங்களை செய்வார்கள் என்பதையெல்லாம் நீ இன்னும் புரிந்து கொள்ளாமல் இருக்க மாட்டாய். ஆனால் அதை சரியாக பயன்படுத்த தெரியாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை புரிந்து கொண்டு இனிமேலாவது இவர்களிடத்தில் நீ முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்வாயானால் உன்னுடைய வாழ்க்கை இப்படி ஒருபோதும் இருக்காது. எப்பொழுதும் பதற்றம் நிறைந்த வாழ்க்கையாக அல்லவா உன் வாழ்க்கை மாறிவிட்டது. எங்கிருந்து யார் எதை செய்வார்கள், எந்த நேரத்தில் யார் வந்து நம்மை பற்றி தேவையில்லாததை சொல்லிக் கொடுப்பார்கள் என்றல்லவா என் பிள்ளை நினைக்கின்றாய். இதற்கு எல்லாவற்றிற்கும் ஒரே காரணம் முன்பு நீ செய்த தவறுகள். எதையுமே சிந்திக்காமல் தவறுகளை அடுக்கடுக்காக சேர்த்து வைத்திருக்கின்றாய். இன்று அது உனக்கு தவறு என்று நிச்சயமாக புரிகின்றது. ஆனால் செய்ததை ஒரு நாளும் மாற்ற முடியாதல்லவா? அதை நடக்காததாக உன்னால் காட்ட முடியாதல்லவா? அதனால் தான் என் பிள்ளை அந்த பிரச்சனைகளிலிருந்து உருவாகுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் சந்திக்க முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இது நாள் வரையிலும் நடந்தவை எல்லாம் நடந்தவையாகவே இருக்கட்டும். நடந்து முடிந்த விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய நிச்சயமான மனதிற்கு எட்டாமல் நீ தெரியாமல் செய்த விளைவுகள். அந்த விளைவுகளை இனிமேலாவது என் பிள்ளை நீ தவிர்த்து இனி நடக்க இருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகளையும் நல்லபடியாக கடந்து உன்னால் வாழ முடியும் என்பதனை நீ முழு மனதார நம்பினால் போதும். என் தங்கமே, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த வேதனைகளும் சோதனைகளும் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் வரவே வராது. ஏனென்றால் நீ தவறுகளை உணர்ந்து விட்டாய். நாம் தெரியாமல் செய்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது இனி உன் வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியதும் புரிந்து கொள்ள வேண்டியதும் அதிகம் கிடையாது. என் பிள்ளை, உன் வாழ்க்கை இனிமேல் நிச்சயமாக நல்ல நிலைமைக்கு செல்லத்தான் போகின்றது. இது நாள் வரையிலும் கற்று தேர்ந்து விட்டாய் அல்லவா? இனி உனக்கு அதிலிருந்து பெற வேண்டிய விஷயங்கள் வேறு எதுவுமே இல்லை என்பதை உணர்ந்து கொண்டால் இனிமேலும் இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை மட்டுமே நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, நல்ல நாளில் இந்த தாயானவள் உனக்கு தருகின்ற வாக்கு ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். எல்லோருமே பழைய நினைவுகளை மறக்கத்தான் முயற்சி செய்கின்றார்கள். ஆனால் அவரவர்கள் வாழ்க்கையில் அவர்களை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களினால் மனது உடைந்து போய்விடுகின்றார்கள். மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு அதையே நினைவுபடுத்துவதாக இருக்கின்றது. இன்னும் சிலர் இருக்கின்றார்கள், மற்றவர்களுக்கு ஏற்கனவே நடந்து முடிந்த விஷயங்களை பற்றி மட்டுமே நினைவுபடுத்தி கொண்டு அதை பற்றி மட்டுமே பேசிக்கொண்டு அவர்களை வேதனைப்படுத்தி கொண்டே இருப்பது. என் தங்கமே, இது போன்று செய்து கொண்டிருப்பவர்கள் அதனாலே வாழ்க்கையை அழித்து நிச்சயமாக மனவேதனைக்கு ஆளாகி நிற்கப் போகின்றார்கள். அவர்கள் வாழ்க்கைக்கு அழிவினை அவர்களே அல்லவா அங்கே தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இதனால் இந்த சூழ்நிலை இனி இப்படி இருக்கும் என்று நினைக்காமல் மற்றவர்களுக்கு தண்டனையை தெய்வம் கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ சரியாக பயணித்து கொண்டே இரு. நடந்து முடிந்ததை எண்ணி பயப்பட வேண்டாம். தவறு என்று தெரிந்தால் மன்னிப்பினை கேட்கக்கூட தயங்காத என்னுடைய பிள்ளைக்கு வாழ்க்கையில் நடப்பது எதுவுமே காயங்களை கொடுக்காது. இனி எல்லாமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். இத்தனை நாட்களும் நீ சந்தித்த விஷயங்கள் இனிமேல் உனக்கு வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன் அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கென்று செய்து கொடுக்கின்ற சில விஷயங்கள் இனிமேலும் உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே தொடர்ச்சியாக கொடுக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் இந்த வராகி இருக்கின்றாள் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.